சிலரின் செயல்களை இந்த உலகத்திற்கு அல்லா எடுத்து காட்டுவான் அந்த செயல் சிறியதாகத்தான் இருக்கும் ஆனால் உலகம் அழியும் வரை உள்ள சமூகம் அந்த செயலை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில மனிதர்களின் மூலமாக அல்லா வெளிப்படுத்துவான் அப்படிப்பட்ட செயல் இது அந்த தோட்டத்தில் சென்று மழையை பொழி என்று ஒரு சப்தம் கேட்கிறது உடனடியாக மேகங்கள் நகர்ந்து செல்கிறது வந்த மனிதர் அந்த மேகத்தை தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறார் ஒரு தோட்டத்திற்கு சென்று மழையை பொழிய வைக்கிறது அந்த தோட்டத்தில் ஒரு மனிதர் தண்ணீரை பாய்ச்சிக் கொண்டிருக்கிறார் அவர் கேட்டார் அந்த அந்த தோட்டத்தை வந்தடைந்த அந்த மேகத்தை பின்தொடர்ந்து சென்ற அந்த அந்த நபர் மனிதரை பார்த்து நீங்கள் யார் உங்களுடைய பெயர் என்ன அவர் ஒரு பெயரை சொன்னார் அந்த பெயரை சொன்னவுடன் அவர்கள் சொன்னார்கள் ஓ நீங்கள் தானா மேகம் மேகத்திலிருந்து அழைப்பு அந்த பெயர் உங்களுடைய பெயர்தானா அப்போது கேட்டார்கள் இப்படிப்பட்ட சிறப்பை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன உங்களுடைய பெயரை கூறி மழை பொழிகிறது உங்களுடைய தோட்டத்திற்கு மட்டும் மழை வருகிறது அதனுடைய காரணம் என்ன என்று கேட்டார்கள் அவர் சொன்னார் அப்படி நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தால் என்னுடைய இந்த செயலாக இருக்கலாம் இந்த தோட்டத்தின் மூலமாகத்தான் எனக்கு வருமானம் வருகிறது வருகின்ற வருமானத்தில் மூன்று பங்காக நான் ஆக்குகிறேன் நல்லா கவனிங்க மூன்று பங்காக அதை ஆக்கி முதல்ல அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த செல்வத்தில் ஒரு பங்கை அல்லாஹுடைய பாதைக்காக கொடுத்து விடுகிறேன் முதல் அவர் செய்யக்கூடிய செயல் அல்லாஹ் கொடுத்த அந்த வருமானத்தில் இருந்து முதல் பங்கை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன் இரண்டாவது பங்கை நானும் என் குடும்பத்தார்களும் பயன்படுத்துகிறோம் மூன்றாவது பங்கை மீண்டும் அதே விவசாயத்திற்கு நான் செலவழிக்கிறேன் அல்லாஹ் இந்த நான் செய்கிறேன் என்று அந்த மனிதர் சொன்னார் நம்முடைய செல்வத்தில் மாதவாத வருமானம் வரும் போதோ நிறுவனத்துடைய கணக்கை பார்க்கும் போதோ நாம் நம்மில் பலர் சேலரி வந்துருச்சுன்னா முதல்ல கிரெடிட் கார்டு பேமெண்ட் எல்லாம் என்னென்ன இருக்குது அல்லது யார் யாருக்கெல்லாம் நம்ம காசு கொடுக்கணும் என்னென்ன இந்த மாசத்துல வாங்கணும் லிஸ்ட போடுவோம் மனைவிக்கு என்ன வாங்கணும் தனக்கு என்ன வாங்கணும் எந்தெந்த பொருள் பொருள் வீட்டுக்கு வரணும் எதை வச்சு நம்ம அலங்கரிக்கணும் எதை வச்சு நம்ம அலங்கரிக்கணும் போட்டு மனிதர் செய்யக்கூடியவர் பெரிய செல்வந்தர் ஒன்றும் இல்லை ஒரு ஏழ்மையான ஒரு விவசாயி அவர் அவர் செய்யக்கூடிய முதல் செயல் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது அவனுடைய பங்கில் கொடுப்பதற்காக அதனால் முதல் பங்கு என் செல்வத்தில் ஏழைகளுக்கு இரண்டாவது பங்கு எனக்கும் என் குடும்பத்தார்களுக்கும் மூன்றாவது பங்கு அதே வியாபாரத்திற்கு என்று செய்ததால் அல்ல என்ன செய்தான் இவனுக்கு மறுமையில் அல்லா சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் அதுவெல்லாம் சரி நான் பண்ண அந்த காசுக்கு அல்லா எனக்கு என்ன கொடுக்க போறா அல்லா கொடுத்தான் அவரே அறியாமல் அவருடைய தோட்டத்தில் மட்டும் மழையை மழை பெய்தால் இன்னும் விவசாயம் செழிக்கும் விவசாயம் செழித்தால் இன்னும் வருமானம் வரும் இன்னும் வருமானம் வந்தாலும் அவர் ஏழைகளுக்கு கொடுப்பார் தனக்கு செலவழிப்பார் தன்னுடைய வியாபாரத்திற்கு செலவழிப்பார் இன்னும் வருமானம் வரும் ஏழைகளுக்கு கொடுப்பார் தனக்கு செலவழிப்பார் வியாபாரத்தில் முதலீடு செய்வார் பங்கை ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கோ நடந்த ஒரு செயலை யார் மூலமாகவோ செவியேற்க செய்து அதை வகையாக ரசூலுக்கு கொடுத்து ரசூல் அவர்கள் எமக்கு அந்த செய்தியை கூறி உலகம் அழியும் வரை இந்த இந்த சமூகம் செயலை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக இந்த நபி மொழி அல்லாஹுடைய பகிர்ந்திருக்கிறார்கள் செயல்படுத்தக்கூடிய முஸ்லிம்கள் எம் துணை பேர் இன்னைக்கு முடிவெடுப்போம் நான் முடிவெடுக்கிறேன் நீங்க முடிவெடுங்க அல்லாஹ் எனக்கு எந்த செல்வத்தை கொடுத்தாலும் எதை ஒன்றை அல்லாஹ் எனக்கு கொடுத்தாலும் எதை நான் செய்தாலும் முதலில் ஏழைகளுக்கு என்னை சுற்றி வாழக்கூடியவர்களுக்கு முதலில் அந்த பங்கு உண்டு ஹோட்டலுக்கு போறீங்க ஒரு பத்து பேர் போறீங்க பத்து பேருக்கும் நீங்க ஆர்டர் பண்ணி வசதியா சாப்பிடுறீங்க முதல்ல ஒரு முக்மின் செய்வது ஒரு ஏழைக்கும் நம்ம சாப்பாடை இதே மாதிரி ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம்னு நீயத்தை வச்சு எல்லா ஆர்டரையும் சொல்லிட்டு ஒரு பார்சல் பண்ணிருங்கன்னு சொல்லுவா அந்த சாப்பாடு முடிச்ச உடனே யாரு முதல்ல காசு கொடுக்கணும்னு சொல்லி சண்டை போடுறோம்ல அந்த சாப்பாட்டை முடிச்சுட்டு வெளியே வந்தோன்னு ஒரு ஏழை கேட்பாரு நீ கூட சொல்லி இன்னொருத்தரை கையை காட்டுவோம் நம்முடைய வாழ்வில் நாம் பார்க்கக்கூடிய அன்றாட செயல் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த சமூகத்தில் வாழக்கூடிய மனிதனுக்கும் பலனுள்ள வாழ்க்கையாகத்தான் இருக்கும் சதக்கா என்பது முஸ்லிம்களுக்கு முஸ்லிம்கள் செய்வது மட்டுமல்ல சதக்கா என்பது ஒரு முஸ்லிம் மனித இனத்திற்கு செய்வது அது செல்வமாக இருந்தாலும் சரி அது ஒரு ஆடையாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு நிலைமையை உயர்த்துவதாக இருந்தாலும் சரி ஒரு வார்த்தையை பேசுவதாக இருந்தாலும் சரி ஒரு புன் சிரிப்பை கவலையில் இருக்கக்கூடிய ஒரு முகத்தில் தோற்றுவிப்பதாக இருந்தாலும் சரி இதுவெல்லாம் சதக்காதான் இது எல்லாவற்றையும் செய்து கொண்டே தன்னுடைய வாழ்வையும் நகர்த்தி கொண்டே இருப்பான் ஒரு முஸ்லிம் பிறரை மகிழ்விப்பதால் பிறருக்கு கொடுப்பதால் பிறரையும் தன்னுடைய வாழ்வில் இணைத்துக் கொள்வதால் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து கொண்டே இருப்பான் மகி பிறரை மகிழ்ச்சி படுத்து அல்லாஹ் உன்னை மகிழ்ச்சி படுத்துவான் பிறரின் நீக்கு அல்லாஹ் உனக்கு சிரமத்தை நீக்குவான் பிறருக்கு இரக்கம் காட்டு அல்லாஹ் உனக்கு இரக்கம் காட்டுவான் பிறருடைய பாவத்தை மன்னித்து விடு அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னித்து விடுவான் பிறருடைய குறையை மறைத்துக் கொள் அல்லாஹ் உன்னுடைய குறையை மறைத்துக் கொள்வான் நீ பிறர் மீது கோபப்படுவதை மறைத்துக் கொள் அல்லாஹ் நாளிய மறுமையிலுள் மீது கோபப்பட மாட்டான் அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களே இது போன்ற ஏராளமான செய்திகளை காவிற்காக நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள் நானும் அறிந்திருக்கிறேன் ஆனால் எம்முடைய வாழ்வில் அதனுடைய பங்கு என்ன எம்முடைய வாழ்வில் அதனுடைய செயல்பாடு என்ன எப்போது நாம் கடைசியாக சதக்கா செய்தோம் எப்போது நாம் கடைசியாக ஒரு ஏழையின் பசியை நீக்கினோம் எப்போது கடைசியாக உதவியை தேடி வந்த ஒருவருக்கு உதவி செய்தோம் அல்லாவிற்காக எதையும் எதிர்பார்க்காமல் எம்முடைய செல்வத்தில் ஒரு பெரும்பகுதியை அல்லது எமக்கு தேவை இருந்த போதும் எப்போது நாம் கடைசியாக கொடுத்திருக்கிறோம் யாருடைய கடனை நீக்கி இருக்கிறோம் யாருடைய சிரமத்தை நீக்கி இருக்கிறோம் கஷ்டத்தில் இருப்பவருக்கு எத்துணை பேருக்கு நாம் கை கொடுத்தவருக்கு உதவி செய்திருக்கிறோம் இது எதுவும் எம்மிடத்திலே கொடுப்பதற்கு இல்லை என்றாலும் எந்த சகோதரன் சிரமத்தில் இருக்கும்போது அவனை அழைத்து அருகில் உட்கார வைத்து கவலைப்படாதே சகோதரனே நான் இருக்கிறேன் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் உங்களை நிச்சயமாக கைவிட்டு விடமாட்டோம் என்று ஆறுதல் வார்த்தைகளையாவது சொல்லி இருக்கிறோம் எம்முடைய வாழ்வை பார்ப்பதற்கு எமக்கு நேரம் சரியாக இருக்கிறது எம்முடைய மனைவி மக்களை கவனிப்பதற்கு எம்முடைய நேரம் சரியாக இருக்கிறது நம்மை சுற்றி வாழக்கூடிய மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் நாம் இருக்கக்கூடிய நிலையில் இல்லை இல்லை நாம் அடையக்கூடிய கவலையில் இல்லை அவர்களுடைய கவலை எம்மை விட அதிகம் அவர்களுடைய சிரமம் எம்மை விட அதிகம் அவர்களுடைய தேவை அதிகம் மூன்று வேலை உணவிற்கு நாம் யாரில் சிரமப்படுகிறோம் ஆனால் சிரமப்படக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் எத்துணை பேர் வாழ்கிறார்கள் தன்னுடைய வீட்டை கட்டுவதற்கு கூட வசதி இல்லாமல் தெருக்களிலும் ரோடுகளிலும் தங்கி இருக்கக்கூடிய மக்கள் எத்துணை பேர் வாழ்கிறார்கள் யோசித்து பாருங்கள் தன்னுடைய பிள்ளைக்கு கல்விக்கு படிப்பிற்கு வழி இல்லாமல் வாழக்கூடிய முஸ்லிம்கள் அல்லது வாழக்கூடிய மக்கள் இந்த உலகத்தில் அமெரிக்காவில் படிப்பான் எம்முடைய பெரும் பட்டங்களை குவித்துக் கொண்டிருப்பான் ஆனால் அருகிலே அந்த தெருவிலே ஒரு குழந்தை படிப்பதற்கு சிரமப்படும் அதை பற்றிய கவலை அவனுக்கு கிடையாது மூன்று வேலை உணவை மூன்று வேலையும் செல்வத்தை செலவழித்து வசதியாக உண்பதற்கு அவனுக்கு உணவு இருக்கும் வசதி இருக்கும் ஆனால் அதே தெருவில் ஒரு ஏழை மூன்று வேலை வயிற்று நிரப்புவதற்கு சிரமப்படுவான் அதை பற்றிய கவலை அவனுக்கு இருக்காது ஏன் அந்த கவலை இருக்காது இவன் இந்த செல்வம் என்னுடையது நான் விரும்பியவருக்கு கொடுப்பேன் நான் விரும்பியவருக்கு கொடுக்க மாட்டேன் இது எனக்கு நான் சம்பாதித்த செல்வம் என்று அவன் எண்ணிக்கொள்கிறான் ஆனால் ஒரு முஸ்லீம் எண்ண எண்ணமாட்டான் ஒரு முக்மின் அப்படி கருத்தில் கொள்ள மாட்டான் இது என்னுடைய செல்வம் அல்ல இது நான் சம்பாதித்த வசதி அல்ல இது என என்னுடைய முயற்சியால் ஏற்பட்டதல்ல ரப்பு எனக்கு கொடுத்தது ஏன் ரப்பு எனக்கு கொடுத்திருக்கிறாள் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக என் மூலமாக படைப்புகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இறைவன் நாடுகிறான் அதனால் இந்த செல்வத்தை நடத்தி ஒப்படைத்திருக்கிறான் இது எனக்கு போக என் குடும்பத்தார்களுக்கு போக என்னுடைய வியாபாரத்திற்கு வசதிக்கு போக அதற்கு மேலாக இருக்கக்கூடிய அனைத்தும் ஏழைகளுக்கு என்று செலவழித்துக் கொண்டிருப்பவன் முஸ்லிம் இப்படி எத்துணை பேர் வாழ்கிறோம் மனைவிக்கு நகை சேர்ப்பதில் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்ப்பதில் வாரிசுகளுக்கு சொத்து சேர்ப்பதில் அல்லது தன்னுடைய வசதிக்கு ஏற்றவாறு வாழ்க்கை அமைத்துக் கொள்வதில் ஒவ்வொரு நாளும் கவனம் செலுத்தக்கூடிய நாம் நம்மை சுற்றி வாழக்கூடிய மக்களை எத்துணை பேர் கவனித்திருக்கிறோம் யாருடைய கரத்தை பிடித்து உயர்த்தி இருக்கிறோம் யாருடைய உள்ளத்தில் மகிழ்வை ஏற்படுத்தி இருக்கிறோம் யார் எம்மாள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய உதவியைக் உதவியை கொண்டு யோசித்து பாருங்கள் கேட்ட செய்திகளை வாழ்வில் செயல்படுத்துவதற்காக கேளுங்கள் கேட்ட செய்திகளை உள்ளத்தில் நிரப்பிய முடிய வாழ்வில் இது செயலாக மாற வேண்டும் என்பதற்காக கேளுங்கள் இன்று முடிவெடுங்கள் நான் இதையெல்லாம் அல்லாவுடைய பாதைக்காக கொடுக்க போகிறேன் இவர்களுக்கெல்லாம் இவர்களெல்லாம் சிரமப்படுகிறார்கள் இவர்களுடைய சிரமத்தை எல்லாம் நீக்கப் போகிறேன் இவர்களெல்லாம் மகிழ்வில்லாமல் இருக்கிறார்கள் அவர்களுக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உன் இருந்த பிரச்சனை நீங்கிவிட்டதா உன் கவலை நீங்கிவிட்டதா ஏதாவது உதவி என் புறத்திலிருந்து தேவையா என்று கேட்டு அவனோடு அந்த உதவிக்காக நெல்லுங்கள் அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களுடைய பாதங்களை பலப்படுத்துவான் உறுதிப்படுத்துவான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லா மகிழ்வான வாழ்க்கையை ஏற்படுத்துவான் பிறரை கவனியுங்கள் அல்லாஹ் உங்களை கவனித்துக் கொள்வான் பிறருடைய குடும்பத்திற்கு உதவி செய்யுங்கள் அல்லாஹ் உங்களுடைய குடும்பத்திற்கு உதவி செய்வான் இந்த அடிப்படையைத்தான் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அலிஹுவ செல்லம் அவர்களும் சதக்காவாக எமக்கு கற்றுக் கொடுத்தார்கள் சதக்கா என்பது மீண்டும் சொல்கிறேன் செல்வத்தை கொடுப்பது மட்டுமல்ல பார்வையை பார்ப்பதும் சதக்காதான் ஒருவர் மீது இரக்கத்தோடு ஒரு அழகிய பேச்சை பேசுவதும் சதக்காதான் அழகிய முறையில் சிரிப்பது கூட அந்த சிரிப்பால் இன்னொருவரும் முகமுகம் புன்சிரி புன்சிரிப்பால் மாறுவதும் சதக்காதான் அல்லாஹ் ரபுல்லாலமின் செயல்பாடுகளை பின்பற்றுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக